வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக பெண்கள், மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் தினசரிமே வீடுகளில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வருவோம், கடைப்பிடித்துக்கிட்டே வருவோம். இப்படி சில விஷயங்கள் செய்வது அப்படிங்கிறது அந்த வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை குறைக்கும் செயல் அப்படின்னு தெரியாமலேயே அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது என்னென்ன செயல்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்த விஷயம். அப்படி என்ன தவறு அப்படின்னு தெரியாமலே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பதிவை முழுமையாக கேளுங்க. அப்போ தான் என்னென்ன தவறுன்னு தெரியாமலே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை திருத்திக்கிட்டு இனி அந்த தவறை செய்யாமல் இருக்கிறத எப்படி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா, வீட்டில் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாத்தையுமே குறைத்து நேர்மறை ஆற்றல்கள், நல்ல நல்ல சக்திகள், தெய்வீக தன்மை பெருகணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே சில குறிப்பிட்ட செயல்களை செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும், சில விஷயங்களை தவிர்க்கணும். அப்படி என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் பொதுவாகவே பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம், எவ்வளவு சுத்தபத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி சமையல் அறையும் எவ்வளவு சுத்தபத்தமாக நம்ம வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் மகாலட்சுமி கடாட்சம் அந்த வீட்டில் நிரம்பி இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகாலட்சுமி வீட்டில் நிரந்தரமாக வாசம் புரியணும் அப்படின்னா நம்ம வீட்டில் கிச்சனில் அடுப்பை பயன்படுத்தும் பொழுது ரொம்பவே ஆத்மார்த்தமாக அன்னலக்ஷ்மியை நம்ம எப்படி கையாண்டா எப்படி நம்ம இருப்போமோ அந்த அளவுக்கு ரொம்பவே சுத்தபத்தமாக அந்த அடுப்பு இருக்கணும். அடுப்பு மட்டும் சுத்தமாக இருந்தால் பத்தாது, அடுப்பினோட அடியிலையும் அடுப்பை சுற்றியும் எப்போவுமே சுத்தபத்தமாக இருக்கணும். பொதுவாகவே சமையல் முடிந்த பிறகு கிச்சன் அடுப்பு ரொம்பவே மாசடைந்து இருக்கும். அதாவது கடுகு தாளிப்பது, எண்ணெய் சிந்துவது, மாவு சிந்துவது, இப்படி நிறையவே சிந்தி இருக்கும் அங்கங்கே. கிச்சன் அடுப்பை மட்டும் தொடச்சிட்டு அடியில் துடைக்கிறது, சுற்றி இருக்கிறதுல நிறைய பேர் துடைப்பதே இல்லை. அந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக செய்யவே கூடாது. அடுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அந்த அடுப்பு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். அதுவும் சமையல் செய்த பிறகு அந்த அடுப்பை நல்லா தொடச்சிட்டு மறக்காமல் அடுப்புக்கு அடியிலையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டு தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் அகற்றிவிட்டு அடுப்பை சுற்றியும் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம்.
நிறைய பேர் அடுப்பை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற பேர் வழியில் அடுப்புக்கு அடியில் நிறைய குப்பைகள் சேர்ந்திருக்கும். அதை அப்புறப்படுத்துவது, அதுவும் தினம்தோறுமே அதை அப்புறப்படுத்துவது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த அடுப்பை சுத்தம் இல்லாமல் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சம் குறைவதற்கான ஒரு வாய்ப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கும் போது பல்லி சத்தமிடும். பல்லி சத்தம் வந்ததுன்னா ஒரு நல்ல காரியம் நடக்க போது, நம்ம எந்த விஷயத்தை நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அந்த விஷயம் நல்லபடியாக முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த அற்புதம் மிகுந்த அந்த பல்லி சத்தம் போடும் அந்த சத்தத்தை நேர்மறையாக நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது அந்த பல்லியை எக்காரணத்தும் கொண்டும் வீட்டை விட்டு துரத்தவோ அடிக்கவோ கூடாது. அதுவும் குறிப்பாக பெண்கள் இந்த விஷயத்தை செய்யவே கூடாது. பொதுவாகவே பல்லி சமையலறையில் வந்துருச்சுன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது, அதை துரத்தி விட நினைப்பாங்க. ஆனால் மறந்தும் கூட பல்லியை அந்த வீட்டிலிருந்து, அதாவது மகாலட்சுமியே நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம எப்படி அதை வச்சுப்போமோ அந்த அளவுக்கு பல்லியை நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே செய்யாமல் இருக்கணும். ஏன்னா பல்லியிலும் மகாலட்சுமி வீட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது 100% உண்மை. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் பெண்கள் சுத்தம் பண்ணும் போது ஒட்டடையை க்ளீன் பண்ணுறேன், தூசு தட்டுறேன் அப்படிங்கிற பேரில் சிலந்தி கூடு இருக்கும். அந்த சிலந்தி கூட தாராளமாக எடுத்து விடலாம். ஆனால் மறந்தும் கூட சிலந்தியை அடிக்கவே கூடாது. சுத்தம் பண்ணும் பொழுது அந்த சிலந்தி கூட எடுத்து விடலாம். ஆனால் சிலந்தியை கண்டிப்பாக பெண்கள், அதிலும் அந்த குறிப்பாக மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் அடிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிலந்தி அடிப்பதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலந்தி கூட்ட வேணால் எடுத்து விடலாம், ஆனால் சிலந்தியை கண்டிப்பாக அடிக்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோன்னா, உணவு குவியல்ல மகாலட்சுமி வீட்டிருக்கிறாள் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம். வீட்டில் சமையல் செய்யும் பொழுதோ அல்லது சமையல் பொருட்கள் தேவையான தானிய வகைகள், அரிசி வகைகள், இது எல்லாத்தையுமே நம்ம சேகரித்து வச்சுருப்போம். அந்த பாத்திரம் எதுவாக இருக்குதோ அந்த இடத்துல குவியலாகவே நம்ம வச்சுருக்கணும். அரிசியை எடுத்தாலும் கூட எடுத்த பிறகு மீண்டும் அந்த அரிசியை குவியல் போல் செஞ்சு நம்ம வச்சிடணும். அதே போல் தானியம், பருப்பு, எந்த ஒரு தானியத்தை எடுக்கும் பொழுதும் அதை எடுத்த பிறகு மீண்டும் அதை குவியல் மாதிரி வைத்து விடுவது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு பண்ணும். எடுக்க எடுக்க அது குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அப்படி குறைந்து கடைசியாக அந்த பாத்திரமே தீர்ந்த பிறகு அதை வாங்கி அதை வைப்பது அப்படிங்கிறது தவறான விஷயம். நிறைய பேர் வீட்டில் இந்தந்த பொருள் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாமலே சமையல் செய்வாங்க. சமையல் செய்யும் பொழுது தான் அச்சோ பருப்பு தீந்துருச்சே, இப்போ எப்படி சாம்பார் வைப்பது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேகமாக போய் கடையில் போய் பருப்பு வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும்.
கொஞ்சம் குறையும் பொழுதே அதை வாங்கி மீண்டும் அந்த பாத்திரத்தில் நிரப்புவதோடு மட்டுமல்லாமல் அதை குவியல் மாதிரி வைக்கிறது மிக மிக ஒரு நல்ல விஷயம். ஏன்னா உணவு குவியலில் மகாலட்சுமி வீட்டிருக்கிறாள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் சமையல் செய்து அதை இலையில பரிமாறும் பொழுது, சாதம் அதாவது அன்னத்தை பரிமாறும் பொழுது அதையும் குவியலாகவே பரிமாறணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பரிமாறும் பொழுது நம்ம அதை குவியலாகவே பரிமாறுவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், மகாலட்சுமிகளாக வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்பொழுதுமே மங்களகரமாக, அதாவது பெண்ணின் கழுத்தில் தாலி அணிவது, கால்களுக்கு மெட்டி போடுவது, கைகளுக்கு கண்ணாடி வளையல் போடுவது, நெற்றியில குங்குமம் வைப்பது, இந்த மாதிரி வீட்டிற்கு செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிற அந்தந்த விஷயங்களை மகாலட்சுமி கடாட்சம் எப்படி இருக்கணுமோ அந்த வகையில் தன்னை அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னும், எப்போவுமே வீட்டிற்கு வேலை செய்யும் பொழுது நமக்கு இந்த அலங்காரம் தேவையா அப்படின்னு எப்போவுமே அலங்காரம் இல்லாமல் இருக்கவே கூடாது. அலங்காரத்தோடு தலையில் பூ வைத்து அழகாக அலங்காரம் பண்ணி அந்த வீட்டின் பெண்கள் இருந்தாங்கனாலே அந்த வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.